Hello friends, mister V O T Tamil. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்கிற காலத்தில் எத்தனை நல்லது செஞ்சாலும் நம்ம இறந்தால் நம்முடைய ஆத்மா எங்கு செல்லும்? நம்மளால் பலனடைஞ்சவங்க நம்மளை வந்து பார்ப்பாங்களா இல்லையா? நம்ம குடும்ப குட்டி நம்ம கூட இருந்தவங்கெல்லாம் நம்மளுக்காக அழுவாங்களா இல்லையா? நம்ம அதை எப்படி கண்டுக்கு பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயம்தான் எல்லோரோட மனதிலும் அடி மனதிலும் ஆழத்திலும் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் இறந்த பிறகு அவருக்கு கூடுற கூட்டத்தை வைத்து தான் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற ஒரு விஷயத்தையே தீர்மானம் செய்வோம். அப்படி கூடும் கூட்டத்தை நம்ம எங்கேருந்து எப்படி பார்ப்போம்? நம்முடைய ஆன்மா அதை பார்க்குமா இல்லையா? நம்ம நல்லவரா கெட்டவரான்றதை நம்ம இறந்த பிறகு நமக்கு நாமே அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்ற சந்தேகம்தான் எல்லோரோட மனதிலும் அடி ஆழத்திலும் இருந்துக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக இருக்குங்க. அந்த சந்தேகத்தை போக்குறது தாங்க இந்த பதிவோட நோக்கம். ஸோ நம்ம இறந்த பிறகு நம்முடைய ஆத்மா எப்படியெல்லாம் பயணப்படும் அப்படின்றத இந்த காணொலியில் முழுவதும் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே நம்ம இறக்கிற தருவாயில் நம்மளுடைய மனம் நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும். தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்ன்ட்டு சில பேருக்கு யோசனைகள் வரும். சில பேருக்கு குழந்தை குட்டிகளை பற்றி யோசனை இருக்கும். சில பேருக்கு தங்களோட நிலைமை இப்படி ஆகிவிட்டதே அப்படின்றத பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உடல் மட்டும்தான் இறக்கும், ஆனால் அவனுடைய ஆன்மா இறக்கவே இருக்காது. அது அடுத்த ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அது பயணம் செய்யக்கூடிய பாதை எப்படின்றத சனாதன தர்ம சாஸ்திரம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் மிகவும் தெளிவாக கூறப்பட்டிருக்கு. இதில் யார் யார் எந்த நிலையில் படைக்கப்படுகிறார்கள், அவருடைய ஆன்மா எங்கெல்லாம் செல்லும், யார் மேலே யார் கீழே போன்ற மத நம்பிக்கை பற்றி பேசக்கூடியது தாங்க இந்த சனாதன தர்மம். நாம் இறந்த பிறகு நம்முடைய ஆன்மா எங்கே பயணம் செய்யும் என்பதை பற்றிய குறிப்புகள் இந்த சனாதன தர்ம சாஸ்திரத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நாம் இறந்த பிறகு மனித உடல் மட்டும்தான் இறந்துடுது, நம்முடைய ஆன்மாக்கு அழிவு என்பதே இல்லை. ஒரு மனிதன் இறந்த பிறகு முதல் ஒன்பது நாட்கள் அவன் வாழ்ந்த இடத்துக்கு மிக அருகிலேயே உலாவுவதாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதாவது நம்ம இறந்து ஒன்பது நாட்கள் வரைக்கும் நம்ம எந்த இடத்துல இறந்தோமோ, அதாவது நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம வீடு சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையோ தான் நம்மளுடைய ஆத்மா உலாவும். இதில் முதல் மூன்று நாட்கள் நீர்லையும், நாலுலேருந்து ஆறாவது நாள் வரைக்கும் நெருப்புலையும், ஏழாவது நாள்லேருந்து ஒன்பதாவது நாள் வரைக்கும் ஆகாயத்திலையும் நம்முடைய ஆன்மா வசிக்கும். இந்த ஒன்பது நாட்களும் நம்முடைய ஆன்மா வெறுமனே உலாவுவது இல்லைங்க. நம்மளை சுற்றி நம்ம இறந்ததுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை பற்றி விசாரிக்கிறாங்க, நம்மளை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த ஆன்மா கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி ஒன்பது நாட்கள் பார்த்து விட்டு பத்தாவது நாள் அன்று தான் நம்முடைய ஆன்மா நம்முடைய வீட்டை நோக்கி வீட்டுக்குள்ளேயே வரும். அதனால தான் பத்தாவது நாள் நாம் செய்யக்கூடிய காரியம் மிகவும் முக்கியமானது அப்படின்ட்டு சாஸ்திரங்களில் கூறுது. பத்தாவது நாள் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் ஆன்மா பதினொன்று பன்னிரெண்டு நாட்களில் நாம் வைக்கக்கூடிய எள் கலந்த பிண்டத்தை ஏற்றுக்கொண்டு உண்ண ஆரம்பிக்குங்க.
பன்னிரெண்டாவது நாள் பிண்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் பதிமூணாவது நாள் யமனோட காவலர்கள் கயிற்றை கட்டி அந்த ஆத்மாவை இழுத்துட்டு போவாங்க அப்படின்ட்டு அந்த சாஸ்திரத்தில் போட்டிருக்கு. அப்படி அவங்க இழுத்துட்டு போகும்போது தான் வாழ்ந்த வீட்டையும் தன்னுடைய சொந்த பந்தங்களையும் நினைத்து அந்த ஆன்மா அழுது கொண்டே அவர்களோட இரவு பகலாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. இப்படி ஒரு நாளைக்கு இரவு பகல் சேர்த்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு காத தூரம் இந்த ஆத்மா நடக்குமாம். இப்படி தொடர்ந்து நடக்கும் ஆத்மாக்களுக்கு பசி ஏற்படும் என்பதனால மாதத்துல ஒரு நாள் அன்றைக்கு மட்டும் ஆத்மாக்களுக்கு ஓய்வு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு நாள், அதாவது அந்த ஆத்மா எந்த திதியில இறந்ததோ அன்றைக்கு மட்டும் வந்து உணவு கொடுக்கப்படுமாம். அப்படி நம்ம பசி எடுக்கும் பொழுது யார் அந்த ஆத்மாவுக்கு பிண்டம் வைத்து பசியை தீர்க்கிறார்களோ அவர்களை அந்த ஆத்மா மனதார வாழ்த்தும். அதனால்தான் நம்ம வீட்டில் இறந்தவங்களுக்கு அவங்க இறந்த திதியில படையல் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு நம்ம பெரியவர்கள் சொல்றாங்க. அதை தான் அந்த சாஸ்திரத்திலையும் கூட்டிருக்கு. அதே போல இறந்த முதல் வருடத்துல ஒவ்வொரு மாதத்திலும் இறந்த அதே திதியில மகா பிண்டம் வைத்து வழிபாடு செய்யணுங்க. பனிரெண்டு மாதங்கள் இந்த ஆத்மாவோட பயணம் தொடரும். அதன் பிறகுதான் நம்மளோட ஆத்மா அந்த யமலோகத்தையே போய் அடையும். இறந்த ஆத்மாக்கள் ஒரு வருடம் பயணம் செய்யும். அதனால தான் இறப்பு நடந்த அந்த வீட்டில் ஒரு வருடத்துக்கு எந்தவித கொண்டாட்டங்களும் சுபகாரியங்களும் செய்ய மாட்டார்கள். அதைத்தான் அந்த சாஸ்திரத்திலும் தெளிவாக சொல்லியிருக்கு. இப்படி பயணத்தை மேற்கொண்டு யமலோகத்தை சென்றடைந்த பிறகுதான் அந்த ஆத்மா சொர்க்கத்துக்கு செல்லுமா அல்லது நரகத்துக்கு செல்லுமா என்றே தீர்மானிக்கப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பொறுத்து தான் அவங்களுக்கு சொர்க்கமா நரகமா அப்படின்றது கிடைக்கும். பாவம் செய்த ஆத்மாக்கள் எல்லாம் யமபுரத்திற்கும், அதுவே புண்ணியம் செய்த ஆத்மாவா இருந்தா யமலோகத்துக்கும் செல்லும். இதுதாங்க நம்ம இறந்த பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வா அந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படியும் நாம் எல்லோரும் ஒரு நாள் இறக்கத்தான் போறோம். அதனால வாழும் பொழுது நல்ல ஒரு விஷயங்களை செய்து நல்லவராக வாழ்ந்தாலே நாம் இறந்த நேரத்தில் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து நம்முடைய ஆத்மா சாந்தி அடையும். நமக்கு விண்ணுலகில் ஒரு நிரந்தரமான ஒரு இடமும் கிடைக்கும் அப்படின்றது எல்லோரோட மனதிலும் வைத்து கொண்டாலே போதும். வாழும் பொழுது நல்லவர்களாக வாழ்வதற்கு நாம் முயற்சியை செய்தாலே போதும். நாம் இந்த உலகத்திலிருந்து மன நிம்மதியோடு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் செல்லலாம் அப்படின்றது தாங்க என்னோட கருத்தாக இருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இறந்தவர்களோட ஆன்மா பதிமூன்று நாட்கள் நம்ம கூடவே இருந்து ஒரு வருட பயணத்துக்கு பிறகுதான் அது செய்த நல்லதற்கும் சரி கெட்டதற்கும் சரி அதற்குண்டான பலனை அடையும்ன்றது தெளிவாக அந்த சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.